அடுத்ததாக தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கேப்டன் துரை அவர்கள்.
வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற முழக்கத்தை முன்வைத்து 30 ஆண்டு காலமாக சிறையிலே அடைபட்டுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய குருதி உறவுகள் இஸ்லாமிய சொந்தங்களை விடுவிக்க கோரி இங்கே களமாடி கொண்டிருக்கின்ற Naam Tamilar கட்சியினுடைய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாட்டிலே எந்த அளவுக்கு பொய் சொல்ல வாக்கு சேகரித்து ஏமாற்ற வேண்டுமோ வாக்கு சேகரிப்பதற்கு அந்த அளவுக்கு பொய் சொல்லுகிறார்கள். இஸ்லாமிய சிறைவாசிகளை நாம் அப்பாவி சிறைவாசிகளை விடுவிப்போம் என்று சொன்னதுதான் திமுக. தேர்தல் வாக்குறுதியிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. திராவிட கட்சிகளிலே குறிப்பாக இந்த கட்சியே சிறுபான்மை மக்கள், அது கிறிஸ்துவ மக்களாக இருக்கலாம், இஸ்லாமிய மக்களாக இருக்கலாம், இந்த மக்களை பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி நாங்கள் உங்களுடைய காவலர்கள், உங்களுடைய பாதுகாப்புக்காக நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்லி அவர்களுடைய தலைவர்கள் எல்லாம் தன் பக்கம் இழுத்துக் கொண்டு அந்த மக்களை இன்றைய வரைக்கும் ஏமாற்றி கொண்டு அந்த வாக்குகளை கபலீகரம் செய்து இன்றைக்கு ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஏமாற்றுகிறவன் ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பான். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு இவர்கள் என்ன செய்தார்கள்? சொன்னபடி நடந்தார்களா? செய்தார்களா? இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுவித்தார்களா? இல்லை உறவுகளே, இல்லை. ஏன் என்று சொன்னால் இஸ்லாமியர் மேம்போக்காக இவர்கள் பேசினாலும் உள்ளூரில் அவர்களுக்கு இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்கள் மீது மிக கடுங்கோபம் அவர்களுக்கு உண்டு. அவர்களை அழிப்பதுதான் அவருடைய நோக்கம் என்பது திராவிட கட்சிகளுடைய, ஏன் திராவிடத்தினுடைய தந்தையாக இருக்கின்ற ஐயா ஈர வெங்காயம் பெரியார் அவர்கள் அவர் அதுதான் சொல்லுகிறார்கள், இந்த நாட்டிலே இஸ்லாமியர்களை வெளியேற்ற வேண்டும், அவர்கள் அந்நியர்கள். அதிலே பச்சையா சொல்றார் பெரியார் அவர்கள். அவர்கள் இந்த துலுக்கர்களை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார், கிறிஸ்தவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லுகின்ற அந்த கருத்தியை தான் இன்றைக்கு திராவிட கட்சிகளாக இருக்கின்ற ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கின்ற திமுக, அண்ணா திமுக நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றது. மேம்போக்காக சொல்லிக் கொள்ளலாம், ஆனால் நடைமுறையிலே அவருடைய செயல்பாடுகள், அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கிறது. பல்வேறு பகுதிகளிலே இஸ்லாமிய மக்களுடைய தாக்குதல், இஸ்லாமிய மக்கள் மீது கொடூரமான தாக்குதல்கள், அவர்கள் பயங்கரவாதிகள். இன்றைக்கு மிக முக்கியமாக பயங்கரவாதிகள் யார் என்று சொன்னால், ஒன்று பழங்குடி மக்கள் பயங்கரவாதிகள், இரண்டு தமிழ் இனத்தைச் சேர்ந்தவர்கள் பயங்கரவாதிகள், மூன்று இஸ்லாமியர்கள் பயங்கரவாதிகள். எனவே பயங்கரவாதிகள் என்ற அந்த கருத்தியலை அவர் அங்கே அழுத்த நிறுத்தமாக வைத்துக் கொண்டுதான் ஏன் கருணாநிதி அவர்களே முதன் முதலிலே சட்டமன்றத்திலே இஸ்லாமிய தீவிரவாதி என்ற கருத்தை சட்டமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட கொள்கை கோட்பாடு கொண்டவர்கள் இவர்கள் இஸ்லாமிய சிறைவாசிகளை ஹைகோர்ட் சொன்னாலும் சரி, சுப்ரீம் கோர்ட் சொன்னாலும் சரி, எந்த சட்டம் எந்த உச்ச நீதிமன்றம் சொன்னாலும் சரி, நாங்கள் அவர்களை விடுவிக்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் அவர்கள் வெளியே வந்தாக்கா எல்லாருக்கும் ஆபத்தான், சட்டம் ஒழுங்கு ஆபத்தான். யாருக்கு ஆபத்து? நாட்டில் சந்தி சிரிக்கிறது திமுகவுடைய ஆட்சி, பெண்கள் நடமாட முடியவில்லை, எல்லாம் போதையை போட்டுக்கொண்டு கஞ்சா அடித்துக் கொண்டு வெட்டும் குத்தும் கொலையுமாக இந்த நாட்டிலே நடக்கின்றது. பயங்கரவாதிகள் யார் என்று சொன்னால் நீங்கள் தான் பயங்கரவாதிகள். அவர்கள் வெளியே வந்தால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுமாம். இது மிக முக்கியமாக நீங்கள் இதில் பாஜக ஆளுகின்ற பாஜகவுக்கும் இங்கே இருக்கின்ற திமுகவுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. ஒரு கட்டத்திலே மதுரையிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் பெண் போராடி லீலாவதி படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலையிலே சிறை வைக்கப்பட்டவர்கள் தான் அந்த திமுக தொண்டர்கள், குண்டர்கள். ஆனால் கருணாநிதி அவர்கள் தன் கட்சிக்காரனை விடுவிப்பதற்காகவே தனி சட்டத்தை கொண்டு வந்தார். சிறையிலே 10 ஆண்டுகளுக்கு இருக்கிற வரைக்கும் இருக்கலாம், அதற்கு மேலே அவர் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களை விடுதலை செய்யலாம் என்று சட்டமன்றத்திலே சட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் அதிலே மிக முக்கியமானது, அதிலே இஸ்லாமிய அந்த சொந்தங்களுக்கு, சிறையிலே வாடுகின்ற அந்த இஸ்லாமிய சொந்தங்களுக்கு, உறவுகளுக்கு அந்த சட்டம் பொருந்தாது என்று சொல்லிவிட்டார். அவர் கட்சிக்காரனை மட்டும் லீலாவதி படுகொலையிலே உள்ள அந்த படுகொலை குண்டர்களை, ரவுடிகளை, திமுக ரவுடிகளை அவர் தன்னுடைய சட்டத்தின் மூலமாக விடுவித்துக் கொண்டு இஸ்லாமிய மக்களை அங்கே சிறையிலே வைத்தார். அது மட்டுமா செய்தார்? பாராளுமன்றத்திலே இங்கே மோடிக்கு எதிராக 2002 மோடிக்கு எதிராக, மோடி அப்போ கிட்டத்தட்ட 3000 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அங்கே இஸ்லாமிய மக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள். எனவே அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே அனைத்து கட்சிகளும் குரல் எழுப்புகின்ற போது அன்றைக்கு பாஜகவுக்கு துணை நின்றவர் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிகள் எல்லாம் எதிர்த்து வாக்களித்தார்கள். மோடியை அகற்ற வேண்டும், மோடியை தண்டனைக்குள்ளாக்க வேண்டும் என்று அங்கே அவர்கள் முழக்கமிட்டார்கள், எதிர்த்து வாக்களித்தார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் வாக்களிக்கவில்லை உறவுகளே. அவர்கள் அங்கே மோடிக்கு ஆதரவாக அவர்கள் நின்றார்கள். அங்கே கொண்டு வந்த எதிர்ப்பு சட்டத்துக்கு எதிர்ப்பாக அவர்கள் எதிர்ப்பாக நின்றார்கள் என்பதுதான் வரலாறு. எனவே நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாடகங்களையும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். புரியுங்களா? எனவே இந்த பொய்யும் புரட்டும் நாம் உடைத்தெறிய வேண்டும். நாட்டிலே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் என்று சொல்லக்கூடாது. இவன் என்னுடைய குருதி உறவு என்று, ரத்த உறவு என்று நாம் தமிழர் கட்சியும் Senthamizh Seeman அவர்களும் இன்றைக்கு தமிழினத்தினுடைய ஒரு அடையாளம் தான் இஸ்லாமிய மக்கள். மதம் மார்க்கம் வேறு, இனம் வேறு என்ற உணர்வின் அடிப்படையில் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி கொள்கை முழக்கமாக இன்றைக்கு இஸ்லாமிய மக்களை, கிறிஸ்துவ மக்களை தமிழ் இனமாக ஒன்று திரட்டக்கூடிய ஒரு சூழலில் தான் நாட்டிலே ஒரு அரசியல் மாற்றம், அமைப்பு மாற்றத்தை கொண்டு வருவதற்கான 2026 தேர்தல் களத்திலே நாம் தமிழர் கட்சி வெல்லக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது, ஒரு சரியான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே நாம் தமிழர் கட்சி இந்த கோட்டையிலே புலிக்கொடி பறக்கின்ற அந்த காலம் வரும். அங்கே நம்முடைய Senthamizh Seeman அவர்கள் முதலமைச்சர் ஆவதற்கான அந்த நிலைமை வருகின்ற போது இங்கே சிறுபான்மையை பெரும்பான்மை என்று யாரும் சொல்ல முடியாது.
ஒரு சமூக நீதி, சமூக சமத்துவம், சமூக மாற்றம் என்பது உருவாகி இன்றைக்கு ஒரு அரசியல் மாற்றத்தை Naam Tamilar கட்சி உருவாக்கும், உருவாகும் என்று கூறி, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை, இனம் ஒன்றாகவும் இலக்கை வென்றாவோம் Naam Tamilar.
அடுத்ததாக சிறுபான்மை மக்கள் நலக் கட்சியின் தலைவர்.